வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
கடந்த ஆயிரம் ஆண்டு காலத்துல பாத்தீங்கன்னா ஐந்து காப்பியங்களை எழுதின ஒரே புலவர், ஐந்து காப்பியங்களை எழுதின ஒரே புலவர் புலவர் முட்டுத்தூர் ஐயா தான். யோசிச்சு பார்ப்பீங்க, அது என்ன, பல புலவர்கள் காப்பியத்தை படிச்சிருக்காங்க, காப்பியத்தை படித்து உரை எழுதுறது வேற, ஆனா படைத்திருக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஐந்து காப்பியங்களை, அதாவது ஒரு காப்பியத்தை எழுதுற நேரத்துல பத்து நூல்களை வெளியிடலாம். அது காப்பியத்தை படிச்சவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு டைம் எஃபர்ட் பத்து நூல்களுக்கு மேல கூட சொல்லலாம், அவ்வளவு கடினமானது. ஐந்து காப்பியங்களை வந்து எழுதியிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா கதை முன்னோர்கள் சொன்னது, ஆனா மொத்தம் அந்த கவிதைகள், மொத்தம் கவிதைகளோட செய்யுள் ஆரம்பத்துல இருந்து ஐந்து காப்பியங்களும் அழகான மரபு க கவிதைகள் எழுதியிருக்காரு. அந்த செய்யுள்கள்லாம் மொத்தமா ஐயாவுடையது. அதாவது கதை முன்னோருது. ஏன் சீவக சிந்தாமணி நம்ம திருத்தக்க தேவர் எழுதினது கதை அவருடையது இல்லை, முன்னோர்கள் சொன்ன கதை. அதை தான் வந்து வடமொழி நூல்ல அந்த கதைகளை அப்படியே எடுத்துட்டு உள்வாங்கிட்டு அவருடைய சொந்த படைப்பு, அந்த கவிதைகள் எல்லாம் அவருடைய சொந்த படைப்புகள். இளங்கோவடிகளார் கதை முன்னோர்கள் சொல்றது, வழி வழியா வர கதை, கேள்வி செவி வழியா கேட்கறது, அதை எழுதுறது. அது போன்று நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய சொந்த படைப்பு. அதாவது காப்பியங்களை படி படிக்கும் தமிழறிஞர்களுக்கு இடையில காப்பியங்களை படைத்த ஒரு அற்புதமான ஒரு புலவர். அவருடைய மகள் வழி வழி பேத்தி தான் செல்வி சந்தனா. அவங்க வந்து இப்போ இறைவணக்கம் பாட வராங்க. ஆரம்பிச்சிருக்குங்க.
ஜெய் ஜினேந்திரா. செம்பரிதி காலை மலர் மொட்டுகளை மொய்க்கின்ற செப்பரி படர் வண்டு போல் ஸ்ரீ பார்ஸ்வந்தவத்தினை சிந்தை வசப்பட்டு தெய்வமாய் தொழுகின்ற விழிகள். விழிகள் நிழல் படுமிடம் செல்வ வளமாகிடும் திருமகளின் அழகு விழிகள். பரிவோடு தந்த இரு கண்களின் கடை நோக்கு பாவங்களை போக்கிவிடுமே. பங்கஜ மலரினில் உள் சென்று மது உண்டு மகிழ்ந்திடும் பொன் வண்டு போல் பச்சை நிற வண்ணனிந்தவ கோலம் காண்கின்ற பாசத்தால் மேல் சுழன்று பாவ உரு கொண்டு தினம் தாக்கிடும் கமடனின் பாதகத்தை தடுத்தாண்டிடும் பரவசத்தை தந்திடும் கண் வரிசை எம் வாழ்வில் பாவங்களை போக்கிவிடுமே.
நவமணிகள் பொழிகின்ற நல்லற மேகமே பத்மாவதி தேவி வருவாய். நார்கதியை போக்கிவிடும் உம் துதியை கேட்போரை நாளெல்லாம் காத்து அருள்வாய். இருவிழிகள் இமை மூட இமயமாய் தவம் செய்யும் பார்ஸ்வனை காணும் விழிகள் இதயத்து மகிழ்ச்சியை இமை சிறிதும் அசையாது இன்ப மழை பொழியும் விழிகள். காதி கர்மா வினைகள் கட்டறுத்து நிற்கின்ற கர்மயோகி பார்ஸ்வனின் கமடனின் கொடுமை வென்று தவத்தினை காத்திடும் கருவிழிகள் செல்வம் தருமே. எந்த கடை பார்வை கமடனை வென்றழித்து பார்ஸ்வனின் தவம் காத்ததோ, எந்த கடை பார்வை என் குணத்தானை தொழுது இல்லறத்தாரை காத்ததோ, எந்த கடை பார்வை தரணேந்திரனோடிணைந்த தவம் காத்து பணி செய்ததோ, அந்த கடை பார்வை அருள் சிந்தும் ஒளியாலே அனைவரையும் காத்து அருளும். நவமணிகள் பொழிகின்ற நல்லற மேகமே பத்மாவதி தேவி வருவாய். நாள்கதியை போக்கிவிடும் உம் துதியை கேட்போரை நாளெல்லாம் காத்து அருள்வாய். நன்றி. ஜெய் விநாயகர்.
அழகான ஒரு பாடல்மா, ரொம்ப சிறப்பு. அ அதாவது வருங்காலத்துல பார்த்தீங்கன்னா, இப்ப நான் உன்ன அட் அ அறிமுகப்படுத்துறப்போ, அ செல்வி சந்தனா அண்ணாதுரை வந்து முட்டுத்துறை ஐயாவுடைய பேத்தின்னு சொல்லியிருந்தோம். ஆனா வருங்காலத்துல சந்தனாவுடைய தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு கண்டிப்பா நீ வருவ. அற்புதம். இந்த பாடல்லாம் கேட்டதே இல்லை. இப்படி ஒரு பாடல், என்ன ஒரு அழகான ஒரு இனிமையான ஒரு பாடல்.
நன்றி ஐயா.
எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதா இல்லை. இந்த பாட்டு அவ்வளோ அ- அ- ரொம்ப இனிமையா இருந்தது. சிறப்பா.
இருங்க இருங்க, எங்க போறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியா போனா என்ன அர்த்தம்? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.